திராவிட இயக்க பேச்சாளர் தப்பு தப்பு தற்குறி கழகத்தின், ஐயோ தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கிறேனே, தமிழக வெற்றி கழகத்துல போய் இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு. இணைஞ்சி அவர் என்ன பேசினாருன்ட்டு பாக்கறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது நாடே திருப்பரங்குன்ற விஷயத்துல இப்படி வந்துட்டு சங்கிகள் கலவரத்தை மூட்டுவதற்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு எல்லாரும் நாடே வந்து இந்த கலவரம் ஏற்படாமல் இருப்பதை ஒண்ணு தடுக்கணும் என்ற ஒரு சவால் இது அரசுக்கு. மக்களும் நம்ம கூட அதோட சேர்ந்து ஒத்துழைச்சி அந்த கலவரம் நடக்காம தடுக்கணும், மத நல்லிணக்கத்தை பேணி காக்கணும் அப்படின்ற அந்த ஃபீலிங்ல நாட்டு மக்களே இருக்கும்போது இவரு இந்த திராவிட இயக்க மறுபடியும் அதே வருது சொல்லி சொல்லி பழகி போயிடுச்சு. பேச்சாளர் போயிட்டு தாவேக்காவில இணைஞ்சிருக்காரு. இணைஞ்சிட்டு என்ன பேசியிருக்காருங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அத காட்டுறேன் பாருங்க.
நான் ஒரு தெப்பம் தான். என்னுடைய திசை தீர்மானிப்பது தண்ணீர். இன்றைக்கு என்னுடைய திசையை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தம்பி விஜய் தீர்மானித்திருக்கிறார். எனக்கு திருப்பரங்குன்றம் சம்பவம் ஏன் விஜய் பேசலன்னு நான் அவர்கிட்ட கேட்கல. ஆனா பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது.
பாத்தீங்களா, ரொம்ப சரியா சொல்லியிருக்காரா? எல்லாத்துக்கும் சீனியரா இருக்கிறவங்க தான் வழிகாட்டுவாங்க. ஆனா இவருக்கு மட்டும் நேற்று பிறந்த குழந்தை வந்து இவருக்கு வந்து வழிகாட்டி இருக்கிறதா சொல்றாரு. புரியலீங்களா? தவெக ஆரம்பிச்சு ஒரு வருடம் தான் ஆகுது. ஆனா அவர் ஒரு அரசியல் அனுபவமே இல்லாதவர், அரசியலே புரிதல் இல்லாம பேசக்கூடியவர் வந்து இவரு என்னை வந்து அங்கீகரிச்சு நான் போகும் திசையை வழிகாட்டி இருக்கிறாரு, எனக்கு திசை காட்டின்னு போன அன்னைக்கே புகழ்ந்திருக்கிறாரு. சரி, அப்படியெல்லாம் புகழ்ந்தா தானே போற இடத்துல ஏதோ ஒண்ணு வாழ்வாதாரத்துக்கு வழி கிடைக்கும் அப்படின்ட்டு புகழ்ந்திருக்கிறாரு. அது கூட விஷயம் இல்லை. இப்போ இந்த ஃபர்ஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி திருப்பரங்குன்றம் அப்படியே எதை வச்சு கலவரத்தை தூண்டலாம் என்று சொல்லி சங்கிகள் வந்து பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அந்த தூண், நிலக்கல் தூண், அந்த தூண்ல வந்து விளக்கேத்தணும் என்று சொல்லிதான் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. அந்த தூண் பாருங்க, இந்த தூண்ல வந்து இது என்ன, இந்த தூண் வந்து என்னதுனாக்க இது வந்து அளவிடும் கல் தூண், நிலக்கல் தூண் அப்படின்றாங்க. அதாவது சர்வே பண்ணி எல்லைக்கல் தூண் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூணோட வடிவமைப்பு பார்த்தா சர்வேயர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, ஆமா இது வந்து எல்லைக்கல் தூண் தான் என்று அந்த சர்வே டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க ஓய்வு பெற்றவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மலை குன்றுகள்ல இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு அளந்து போடும்போது இந்த மாதிரி தூண் தான் வைப்போம் நாங்க அப்படின்னு அந்த ஓய்வு பெற்றவர் சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தும் நீதியரசர் வந்து அங்க விளக்கேத்தலாம் என்று சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாரு. இந்த சங்கிகள்லாம் என்ன பண்றாங்கனாக்க, நீதியரசர் தீர்ப்பவே செயல்படுத்த மாட்டாங்களா, ஐயோ ஒரு இந்துக்களுக்கு கூட தீபம் ஏத்துற உரிமை இல்லையா அப்படின்ட்டு இந்த அரசாங்கம் தமிழ்நாட்டுல எல்லாம் இந்துக்கள் வாழ்வதே ரொம்ப கடினம் அப்படின்ற மாதிரி இந்த ராம ரவிக்குமார் வந்து பேசிக்கிட்டு அப்படியே ஊன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்லுவாருன்னா, தீர்ப்பு சொல்லிட்டாரு நீதியரசர், அரசாங்கத்துக்கு சட்டப்படி மேல்முறையீடு போறதுக்கு தீர்ப்பு, அதாவது கீழ் கோர்ட்ல தீர்ப்பு வந்தா மேல் கோர்ட்டுக்கு போறதுக்கு அதுக்கும் சட்டப்படி எல்லாத்துக்குமே உரிமை இருக்கு. அதுக்கு ஒரு கால அவகாசமும் கொடுத்துருக்காங்க. 30 நாளைக்குள்ள மேல்முறையீட்டுக்கு போலாம் அப்படின்ற அவகாசமும் கொடுத்துருக்குறாங்க. சிறப்பு வழக்குகளுக்கு ஒரு வருட காலம் கூட அவகாசம் இருக்கு. அதுக்கான காரணத்தை சொல்லணும், எதுக்காக ஒரு வருடம் தேவைப்படுகிறது என்ற காரணத்தையும் சொல்லணும். அப்படி சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லுது, நாங்க மேல்முறையீட்டுக்கு போறோம், எங்களால செயல்படுத்த முடியாது, இது வந்து ஆண்டாடு காலமா இந்த இடத்துல, அதாவது இது வரைக்கும் அங்க வந்து தீபமே ஏத்தல, அதாவது அந்த எல்லைக்கல்ல திடீர்னு வந்து அங்க ஏத்தணும். 6 மாசத்துக்கு முன்னாடி அந்த எதுக்கு ஆடு மாடு வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க தர்காவுல அவங்க இடத்துல அவங்க வந்துட்டு இஸ்லாமியர்கள் என்ன வழிபாட்டு முறையோ அதைத்தான் செய்வாங்க. அவங்க வீட்டுல போய் நீ உட்காந்துக்கிட்டு எதுக்கு அதை பண்றாங்க இது பண்றாங்க, அடுத்த வீட்டுல போய் நீ நின்னு கேட்கறது தப்பு இல்லையா அப்படி கேட்டு அதை வச்சு சட்டமன்ற நேரத்துல மத கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு பிளான் பண்ணாங்க. அதையும் நம்ம வந்து இது யாருமே வந்து அந்த ஊர் மக்கள் சப்போர்ட் இல்லை, நம்ம ஊர் மக்கள் சப்போர்ட்டை வச்சு அதையும் மூக்க உடைச்சிட்டோம், ஃபெயிலியர் ஆயிடுச்சு பிளான், அதுவும் நடக்காம போயிடுச்சு. இப்ப இதை வச்சு பிளான் பண்ண பார்த்தாங்க. அந்த ஊர் மக்களே பாருங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பாருங்களேன். அந்த பாட்டி கூட சொல்றாங்க, எப்பயும் நாங்க மலை மீது தான் ஏத்துவோம், நிலக்கல்ல ஏத்த மாட்டோம் அப்படின்ட்டு பாட்டி சொல்றாங்க.
உச்சி மலையில இப்போ கோர்ட்டு எங்க உத்தரவு கொடுத்துருக்கோ அந்த இடத்துல ஏற்றலாம். கீழே ஏத்துனதுனாலதான் நேற்று பிரச்சனையே வந்தது. அது பாரம்பரிய முருகனுக்கு ஏற்ற மலை, பாரம்பரியமான மலை, அதனால உச்சியில ஏற்றணும்.
பாத்தீங்களா, அந்த ஊர் மக்களும் யாருமே அந்த நிலக்கல்ல அந்த எல்லைக்கல்ல வந்து தீபம் ஏத்துங்கன்னு யாருமே கேட்கல. அப்படி இருந்தும் இந்த சங்கிங்க கலவரத்தை உண்டு பண்ணுன்றதுக்கோசரம் பிரச்சனை பண்ண பார்த்தாங்க. நம்ம அரசாங்கம் அதையும் மக்கள் சப்போர்ட்டோட விசில் அடிச்சு மக்கள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. ஆதரவோட இதை வந்து அவங்களுடைய சங்கிகளோட மூக்க உடைச்சி அவங்க பிளானை சுக்குநூறா உடைச்சி எரிஞ்சிட்டாங்க. இப்ப நம்ம தமிழ்நாடு வழக்கம் போல அமைதி பூங்காவாக இருக்கு. இப்ப வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு மேல்முறையீட்டுக்கு போயிருக்கு. அது நடந்து வழக்கு நடந்து வந்து மறுபடியும் இனிமே அடுத்த வருஷம் தான் தீப ஏற்றத்தை பத்தி பேசணும். இப்ப அதுக்குள்ள அது வராது. இப்ப அது ஒரு விஷயம். இவ்வளவு பெரிய பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இப்படி போயிட்டு இருந்து இவர் ஒரு பேச்சாளர், இவருக்கு உண்மையிலேயே ஒரு அக்கறை இருந்திருந்தாக்க இதை பத்தி இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்குதே, என்ன பண்ணலாம், அதை ஒரு கண்டிச்சு அவர் ஒரு சமூக அக்கறையோட பேட்டி கொடுத்திருப்பாரு. இவர் என்ன பண்றாரு, கட்சி மாறத்துக்கு அவசரம் கட்சி விட்டு கட்சி போறது இவர் வந்து வழக்கமா வச்சிட்டு இருக்காரு. இவர் வந்து தாவேக்காவுல போய் சேர்ந்துட்டாரு. போனா அவர் போறதா ஒரு விஷயம். அதாவது அவரை நாம இதுவரைக்கும் அவரை வந்து குறைவாகவோ மதிப்பு குறைவாகவோ அல்லது அவரை வந்து சிலாகித்தோ பேசினதில்லை. காரணம் என்னன்னாக்க, அவரு சொல்றாரு கட்சி மாறி ஏன் இத்தனை முறை கட்சி மாறுறீங்க அப்படின்னு கேட்டாக்க, நான் கட்சியே மாறலையே அப்படின்னு சொல்லிட்டு, கட்சியே மாறல, எந்த கட்சியிலும் இல்லாம இருந்தா இன்னைக்கு போய் கட்சியில சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிருபர்கள்ட்ட பதில் சொல்றாரு. கட்சியே மாறலன்னு எப்படி சொல்ல முடியும்? முதல்ல நான் பிறந்ததே திமுகவுல தான் பிறந்தேன், இன்னும் அப்படியே தான் சொல்லிக்கிறாரு, நான் பிறந்ததே திமுகவுல தான் பிறந்தேன். உடனே அவர் பேரு, அவங்க அண்ணனுங்க பேரு, அவங்க வீட்டுல இருக்கிறவங்க பேர்லாம் உதாரணத்துக்கு சொல்றாரு. சரி, திமுகவுல தான் பிறந்தீங்க, மதிமுகவுக்கு போனாரு, மதிமுகவுல இருந்து அதிமுக போனாரு, அதிமுகவுல இருந்து அமமுக போனாரு, அடுத்தது வந்து கொஞ்ச நாள் திராவிட இயக்க பேச்சாளராக இருந்தார். இப்படி இத்தனை கட்சி மாறுறவங்க எல்லாருமே ஒவ்வொரு காரணங்களை சொல்லுவாங்க, எந்த காரணங்களுக்காக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பேசிக்கா கட்சி மாறுறவங்களுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், பணம், பதவி, இது ஒண்ணுதான், வேற ஒண்ணும் இருக்காது. கொள்கைக்காக நான் வாழ்றேன் அப்படின்னா கொள்கைக்காக உயிரையே கொடுக்கணும், அதுதான் கொள்கை. கொள்கைக்காக எதை வேணாலும் தியாகம் செய்ய தயாராக இருப்பதுதான் கொள்கை. நான் திமுகவுல தான் பிறந்தேன், கடைசி வரைக்கும் அவர் பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு, கடைசி வரைக்கும் நான் கலைஞரின் உடன்பிறப்பாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனா வைகோக்காக போயிட்டேன், வெளியேறினேன் அப்படின்னு. இந்த மாதிரி காரணங்கள் எல்லாருமே எல்லாத்துக்குமே ஒரு காரணங்கள் இருக்குது. அந்த மாதிரி இவரும் காரணம் சொன்னாரு. அதனால நான் இவரை வந்து ரொம்ப மிகைப்படுத்தியோ ஸ்லாகித்தோ இது வரைக்கும் பேசினதில்லை. அதே சமயம் அவரை மதிப்பு குறைவாகவும் நான் இது வரைக்கும் பேசினதில்லை. காரணம் என்னன்னாக்க, அவர் வந்து பெரியார் கொள்கையை பேசுறாரு, திராவிட இயக்க பேச்சாளராக இருக்காரு, அதனால அவர் மதிப்பு குறைவாகவும் பேசினதில்லை. இன்னைக்கு வந்துட்டு அவர் போன முதல் நாளே அவரே சொல்லிட்டாரு, என் வயிற்றுல அடிச்சுட்டாங்க. ஒரு கட்சிய வந்து நீங்க ஒரு இயக்கத்தின் சார்பாக இருந்துகிட்டு அந்த கட்சியின் மூலமாக நம்ம வந்துட்டு வாய்ப்புகள் கிடைச்சி மேடைகள் கிடைச்சி நம்ம வாழ்வாதாரத்தை நம்ம வளர்த்துட்டு இருக்கும்போது அந்த கட்சிக்கு எதிராகவும் இன்னொரு கட்சிக்கு ஆதரவாகவும் பேசிட்டு இருக்கும்போது அந்த கட்சியில உங்களை வச்சுக்குவாங்களா? என் நிகழ்ச்சியெல்லாம் வயிற்றுல அடிக்கிற மாதிரி என் நிகழ்ச்சியெல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுறது கொஞ்சமாவது உங்களுக்கு வாழ்க்கையே வாழ்வாதாரத்தை கொடுக்கிற ஒரு இயக்கத்துக்கு எதிராக பேசும்போது அவங்க எப்படி உங்களுக்கு மேடை டேட்டு கொடுப்பாங்க, உங்ககிட்ட வாங்குவாங்க, உங்களுக்கு எப்படி பேச்சாளரா வைப்பாங்க அந்த மேடையில? அவங்களுக்கு எதிராகவே கொஞ்சமாவது அவர் வந்து பேச்சாளரா இருக்கிறவரு அப்படி பேசலாமா? அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, அவர் வந்து வயிற்று பிழைப்புக்காக தான் இன்னொரு இடத்துக்கு போயிருக்காரு, அந்த கட்சிக்கு போய் சேர்ந்திருக்கிறாரு எப்படி அப்படிங்கிறது அவரே தன்னுடைய ஸ்டேட்மெண்ட் மூலமா சொல்லியிருக்காரு. அதனாலதான் நான் புதிதாக பிறந்ததாய் பூரிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு 70 வயசுக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி 70 வயசுக்கு மேல இருக்கிற ஒரு சீனியர் நேற்று பிறந்த ஒரு ஆண்டு கட்சி தொடங்கி ஒரே ஆண்டான அந்த தலைவரை தன்னுடைய வழிகாட்டின்னு சொல்றாருன்னா இதுக்கு இவர் என்னன்னு சொல்றது? நம்ம இதுல எங்க கொள்கை இருக்கு? அவர் போனது போனீங்க சரி, வழிகாட்டின்னு சொல்லலாமா? இதுல எங்க கொள்கை இருக்கு? இதோட ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்க, திருப்பரங்குன்றம் பத்தி அவர் பேசுனதை போட்டு காட்டினா இல்லைங்களா? திருப்பரங்குன்றம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் இன்னும் எதுவுமே வாய் பேசலையே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இது வந்து பத்திரிகையாளர்கள் எல்லாருமே கேட்டுருக்காங்க, உங்க கொள்கை எதிரின்னு சொல்றீங்க, இப்ப தமிழ்நாட்டுல வந்து இப்படி ஒரு கலவரத்தை மூட்டுறதுக்கு இப்படி இல்லாத பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க, அது குறித்து உங்க கருத்து என்னன்னு இது வரைக்கும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு தான் இருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் மதுரை விஜய் எங்கே, திருப்பரங்குன்றம் விஜய் எங்கே, இதுதான் வந்து இணையத்துல வந்து இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. திருப்பரங்குன்றம் விஜய் எங்கே? ஏன்னா 24 தொகுதியிலையும் நான் தான் நிக்கிறேன்னு சொன்னாரு இல்லையா? அப்ப திருப்பரங்குன்றம் விஜய் யாருன்னு எங்க இருக்கிறாருன்னு இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கும்போது சொல்லுங்க இல்லையா? அதனால அது வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அப்போ இவர்கிட்ட கேக்குறாங்க நிருபர்கள், திருப்பரங்குன்றம் பத்தி எதுவுமே பேசாம இருக்காரே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவர் வந்து பேச தேவையில்லையே, அவர் எதுவும் பதில் சொல்லாம இருக்கிறது தான் அவருக்கு நல்லது. இவங்களுக்குன்னு பேச தேவையில்ல, அவங்களுக்குன்னு பேச தேவையில்ல. யாருக்கு இதுல பாதிக்கப்படுறது யாரு? மக்கள் தானே. இஸ்லாமியர்களுக்கு எதிராகத்தான் அவங்களுடைய எல்லைகள், அதாவது இஸ்லாமியர்களுக்கு அந்த தர்காவுக்கு இதுல இருந்து எல்லை ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லைகள் இது தர்காவுக்கு ஸ்டார்ட் ஆகுது, இன்னொன்னு இந்துக்களுக்கு இது வரைக்கும் இந்த பாகம் இருக்கு அப்படிங்கிறதுக்கான எல்லைகள் அது. அப்போ அதுல வந்து அவங்க இன்னைக்கு வந்து இதுல தீபம் ஏத்து பண்ணுவாங்க, நாளைக்கு வந்து இங்க நாங்க தீபம் ஏத்திட்டோம் இந்த தர்காவுல, இது வந்து எங்களுடைய எங்க மதத்துக்கு சொந்தமான இடம், இந்த இடத்துல தர்கா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அதை இடிக்கணும்னு வருவாங்க. அயோத்தியில பண்ணாங்க இல்லையா, ஒரு சிலையை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு அப்புறம் இது இந்துக்களுக்கு சொந்தமானது அப்படின்ட்டு அயோத்திரா மசூதியை இடிச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கேயும் பண்ணுவாங்க. அது இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு இல்லையா? அங்க இருக்கிற இந்துக்களாக இருக்கக்கூடிய அதே அந்த ஊரு மக்கள், மதுரையை சேர்ந்த மக்கள் ஒருத்தர் கூட இதை கண்டிச்சு இதுக்கு ஆதரவாக ஒருத்தர் கூட நிக்கல. எல்லாம் பிஜேபிக்கு எதிராகத்தான் நாங்க எப்பயும் மலை மேலதான் விளக்கு போடுவோம், நாங்க அங்க போட்டுக்கிறோம் அப்படின்ட்டு அந்த மக்கள் சொல்றாங்க. ஆனா இவரு யாருக்கும் சொல்ல வேணாம், நடுநிலையா இருக்கலாம். அப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாரு, இனிமே இவரு திராவிட இயக்க பேச்சாளராக இவ்வளவு நாளா மேடையில முழங்கிட்டு இருந்தவரு விஷயம் தெரிஞ்சாலுமே அமைதியா இருந்துடணும், பேச தேவையில்லை, யாரு குறித்தும் பேச தேவையில்லை, நீ எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் அங்க போனா தற்குறியா ஆயிடணும் அப்படிங்கறத தான் இவரே அதை ஏத்துக்கிட்டு தான் அங்க போனா பேச தேவையில்லை அப்படின்ற பதில சொல்றாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ தற்குறி கட்சின்னு சொன்னது கரெக்ட் தானே, அங்க இவர் போய் தற்குறிகளோட தற்குறியா மிங்கிள் ஆயிட்டாரு அப்படின்னு தான் நம்ம வந்து இதை வந்து புரிஞ்சுக்க முடியும். இந்த கல்லு வைக்கும்போது அந்த கல்லுல விளக்கு ஏத்தணும்னு சொல்லும்போது இப்போ அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லும்போது அங்க ஆகம விதி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மக்கள் இந்த சங் பரிவார் கூட்டங்கள்லாம் அதை ஏத்துக்க மறுத்தாங்க, அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாம் என்பதை. அதே சமயம் நேத்தோட தீபம் ஏத்துறது முடிஞ்சிருச்சு, எந்த விதியின் கீழே இப்ப வந்துட்டு தீபம் ஏத்தணும்னு சொல்லிட்டு கலவரத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இதை நினைக்கும் போது உண்மையிலேயே வித்தியாசமான பல கோணங்கள்ல வந்து கலவரத்தை உண்டு பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.